வணக்கம் நண்பர்களே! இன்று நாம் உடலுக்கு நன்மை செய்யும் GrapefruitBenefits பற்றி பார்க்கப் போகிறோம். இந்த பழம் பலருக்கு புதிதாக இருக்கும். ஆனால் இது ஒரு சிறந்த ஆரோக்கியம் வழங்கும் பழம். இது எதற்கெல்லாம் பயனளிக்கிறது? எவ்வாறு உணவில் சேர்க்கலாம் என்று விரிவாக பார்க்கலாம். GrapefruitBenefits என்பது எலுமிச்சை மற்றும் ஆரஞ்சு குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு சிட்ரஸ் பழம். இது பொதுவாக சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள் கலப்பில் இருக்கும். இதன் ருசி கொஞ்சம் புளிப்பு, சில நேரங்களில் கசப்பு கொண்டதாக இருக்கும். ஆனால் இதில் அடங்கிய சத்துக்களால் இது ஒரு சூப்பர் பழமாக கருதப்படுகிறது. இந்த சிறிய பழத்தில் அடங்கியுள்ள அற்புதமான சத்துக்களை பார்ப்போமா? VitaminC நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். விட்டமின் ஏ தோலுக்கு தேவையான முக்கிய ஊட்டச்சத்து. பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவும். ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் உடலில் உள்ள நச்சுகளை நீக்கும். ஃபைபர் ஜீரண சக்தியை மேம்படுத்தும். இப்போது GrapefruitBenefits தினமும் உணவில் சேர்த்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்று பார்ப்போம். GrapefruitBenefits குறைந்த கலோரியுடன் அதிக நார்ச்சத்து கொண்டது. இது உண்ணும் போது நீண்ட நேரம் பசிப்பை கட்டுப்படுத்தும். அதனால் எடை குறைக்கும் முயற்சியில் இருப்பவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கிரேப்ரூட்டில் உள்ள இயற்கையான பொருட்கள் இன்சுலின் ஹார்மோனின் கட்டுப்பாட்டிற்கு உதவும். இது டயாபெட்டிக் நோயாளிகளுக்கு சிறந்த உணவாக இருக்கலாம். இதில் உள்ள பொட்டாசியம் உயர் இரத்த அழுத்தம் ஹை பிபி பிரச்சனைகளை குறைக்க உதவுகிறது. இதனை தொடர்ந்து சாப்பிட்டால் ஹார்ட் ஸ்ட்ரோக் மாரடைப்பு வருவதற்கான வாய்ப்புகள் குறையும். கிரேப்ரூட்டில் உள்ள VitaminC மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் சருமத்தை துல்லியமாக இளமையாக வைத்திருக்க உதவுகின்றன. இதனால் சுருக்கங்கள் குறையும், முகத்தில் பளபளப்பு அதிகரிக்கும். இதில் உள்ள நார்ச்சத்து ஃபைபர் மற்றும் நீர்ச்சத்து ஜீரணத்திற்கு மிகுந்த ஆதரவளிக்கும். அதனால் அழற்சி இன்ஃப்ளமேஷன், வாயுக்கோளாறு ப்ளோட்டிங் மற்றும் மலச்சிக்கல் கான்ஸ்டிபேஷன் தீரும். இதில் உள்ள VitaminC உடல் நோய்களை கட்டுப்படுத்தும். குறிப்பாக காய்ச்சல், சளி மற்றும் வைரஸ் தொற்றுகளிலிருந்து பாதுகாக்கும். சரி, இவ்வளவு நன்மைகள் இருக்கிறதென்றால் கிரேப்ரூட்டை எப்படி உணவில் சேர்க்கலாம்? நேரடியாக பிளந்து சாப்பிடலாம், ஜூஸ் செய்து குடிக்கலாம், சாலட் மற்றும் புட்டிங் உடன் சேர்க்கலாம், மூலிகை தேனுடன் கலந்து சாப்பிடலாம், Detox வாட்டர் செய்யலாம். சில மருந்துகளை எடுத்துக்கொள்பவர்கள் GrapefruitBenefits சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது மருந்துகளின் செயல்பாட்டில் பாதிப்பை ஏற்படுத்தலாம். எனவே உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது நல்லது. நண்பர்களே, கிரேப்ரூட்டின் அற்புதமான நன்மைகளைப் பற்றி இன்று நாம் அறிந்தோம். இது உடல் ஆரோக்கியத்திற்கும் சருமத்திற்கும் உடல் எடை குறைக்கும் மிகச்சிறந்த இயற்கை உணவு.
நீங்கள் இதை உணவில் சேர்த்துவிட்டீர்களா? உங்கள் அனுபவங்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.